தாலாட்டுக்காக போட்ட பாடல் இது. தென்பாண்டி சீமையில இருக்கு இல்லையா, அதுக்கு இன்னொரு பாட்டு கொடுங்கன்னு கேட்டார். அதுக்கு போட்டது தான் இது. தன்னானே நன்னானே நன்னானே கண்ணானே என் கண்மணியே நீ தன்னானே நன்னானே நன்னானே ஆராரோ ஆராரோ தானானே நானா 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 தரநானா நானா நானா. பாட்டு எடுக்கும் பொழுது இந்த டியூன் எல்லாம் விட்டு இதை விட்டுட்டு தென்பாண்டி சீமையில போட்ட உடனே அதை செலக்ட் பண்ணிட்டாரு. ராஜா, அந்த டியூன் ரொம்ப நல்லா இருக்குது, அதை வேஸ்ட் பண்ண வேண்டாம், எனக்கு வந்து ஜனகராஜ் ஆடுற மாதிரி அவர் பாட்டு போட்டு அதுதான் நல்லா அது.